சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pmkisan 22வது இன்ஸ்டால்மெண்ட் பிரதம மந்திரி கிசான் நிதியின் 22வது தவணை எப்போது வரும்? அதுக்குள்ள விவசாயிகள் இதை செஞ்சிடுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதான் மந்திரி கிசான் சமன் நிதி யோஜனாவின் 22வது தவணை தொடர்பாக நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளிடையே மீண்டும் ஒரு நம்பிக்கை அலை வீசியுள்ளது. புதிய ஆண்டின் தொடக்கமானது விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடும். ஏனெனில் பிரதமர் கிசான் யோஜனாவின் அடுத்த தவணையை விரைவில் வெளியிட அரசாங்கம் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. கடந்த 21வது தவணை கடந்த நவம்பர் மாதம் 19ஆம் தேதி செலுத்தப்பட்டது. அதில் 2000 ரூபாய் நேரடியாக 9 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டது. அப்போதிலிருந்து விவசாயிகள் 22வது தவணைக்காக காத்திருந்து பணம் எப்போது வரும் என்பதை கண்டுபிடிக்க தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர். அதன்படி அடுத்த தவணை எப்போது அறிவிக்கப்படும், இந்த முறையும் அவர்களுக்கு 2000 ரூபாய் சரியான நேரத்தில் கிடைக்குமா என்பதுதான் விவசாயிகளின் மனதில் தற்போது உள்ள கேள்வி. ஆனால் அது குறித்து அரசு இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடவில்லை. என்றாலும் 22வது தவணை 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலேயே வெளியிடப்படலாம் என்று ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இது நடந்தால் விவசாயிகள் தவணை பணத்தை விவசாயம், விதைகள், உரங்கள் மற்றும் பிற தேவைகளுக்கு பயன்படுத்துவதால் மில்லியன் கணக்கான விவசாயிகளுக்கு இது ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கும். பல நிபுணர்கள் வரும் பிப்ரவரி மாத இறுதிக்குள் அரசு தவணையை வெளியிடக்கூடும் என்று நம்புகிறார்கள். இருப்பினும் அதிகாரப்பூர்வ தேதி வெளியிடப்பட்டால் மட்டுமே இது உறுதிப்படுத்தப்படும். அதற்குள் விவசாயிகள் தங்கள் தவணைகளை பெறுவதில் ஏதேனும் சிக்கல்களை தவிர்க்க தேவையான அனைத்து ஆவணங்களையும் தகவல்களையும் புதுப்பிக்க வேண்டும். மேலும் யாருக்கு பணம் கிடைக்காது? eKYC முழுமையடையாத அல்லது வங்கி விவரங்கள் தவறாக உள்ள விவசாயிகளுக்கு தவணை கிடைக்காது. மேலும் இந்த திட்டத்தில் இப்போது மற்றொரு புதிய செயல்முறை சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது விவசாயி பதிவேடு. இனிமேல் கிசான் சமன் நிதியின் சலுகைகள் விவசாயி பதிவேட்டில் சேர்க்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு மட்டுமே கிடைக்கும் என்று அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. அதனால் விவசாயிகள் தங்கள் மாநில வலைதளம் அல்லது CSC மையத்தை பார்வையிடுவதன் மூலம் விவசாயிகள் பதிவேட்டில் தங்களை பதிவு செய்யலாம். எந்த விவசாயிகள் உண்மையில் விவசாயம் செய்கிறார்கள், திட்டத்தின் உண்மையான பயனாளிகள் யார் என்பதை தீர்மானிக்க இந்த பதிவேடு உதவுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.